Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனுக்கு பிரியமான பலிகள். இன்றைய தியான வசனம் ஓசியா 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பலியை அல்ல, இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். தியானம். தாவீது ராஜாவானவன் தேவனுடைய பெட்டியை அதன் ஸ்தானத்திற்கு கொண்டு வரும்படி இரண்டாவது தடவையாக முயற்சி செய்த வேளையிலே அவன் தேவனுக்கென்று பலிகளை செலுத்தினான். அவனுடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக ஏற்புடையதாக இருந்தது. ஆனால் காலங்கள் கடந்து சென்று அவன் பாவம் செய்த போது தன்னுடைய மனதில் இருப்பதை சங்கீதமாக பாடினான். அந்த சங்கீதத்திலே, பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானது அல்ல. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று பாடினான். அதாவது, தேவனுக்கென்று பலிகளை செலுத்த முன்பதாக பலியை செலுத்துகிறவருடைய இருதயமானது தேவனுக்கு ஏற்புடையதாக இருக்க வேண்டும். அக்கிரம சிந்தையோடும் மனம் திரும்பாத இருதயத்தோடும் மன்னிக்க முடியாத மனதோடும் செலுத்தும் பலிகளிலே தேவன் பிரியமாக இருக்க மாட்டார். சவுல் ராஜாவானவன் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் குற்றம் செய்த போது தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் சவுல் ராஜாவை நோக்கி, கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று கூறினார். எனவே தேவனானவர் இருதயங்களை ஆராய்ந்து அறிகின்றார். மனிதர்களுடைய சிந்தையில் உள்ளவைகளை அறிந்திருக்கின்றார். எனவே நம்முடைய ஆராதனை தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் அவருக்கு முன்பாக தாழ்த்தப்பட வேண்டும். ஆகையால் பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில் அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். இது தேவ நீதி. எனவே இரக்கத்தை காண்பியுங்கள், மன்னிக்க ஒப்புரவாக தாமதியாதிருங்கள். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவனே, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தியை நான் மறைத்து வைக்காமல் உம்மிடம் அறிக்கையிட்டு மனம் திரும்பும் உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.